தமிழர்களின் பெருமையே பழமையான தமிழ் மொழியும் நாகரிகமான வாழ்க்கை முறையும் தான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று நாம் பெருமை பேசினாலும் அந்த பெருமைக்கான சான்றுகள் எல்லாம் சங்க நூல்களில் மட்டுமே இருக்கின்றன. தமிழர்களின் நாகரிகம் எப்படி இருந்தது என்பதற்கான சான்றுகள் பாகிஸ்தான் நாட்டில் பஞ்சாப் மாநிலத்தில் இரவி நதிக்கரையில் கராப்பாவிலும், அங்கிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் சிந்து நதிக்கரையில் மொகஞ்சதாராவிலும் இருக்கின்றன. முப்பதாயிரம் மக்கள் வாழ்ந்ததற்கான அனைத்து கட்டமைப்பு வசதிகளுடன் கொண்ட அப்படியே மண்ணுக்குள் புதைந்த நிலையில் நமக்கு கடந்த நூற்றாண்டில் கிடைத்திருக்கின்றன. அதற்கு வலு சேர்க்கும் விதமாக சிந்து வெளியில் அமைந்துள்ள ஊர்கள், மலைகளின் பெயர்கள் சங்க தமிழ் இலக்கியங்களில் உள்ள பெயர்களை இன்றளவும் தாங்கி நிற்பது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு உழவிற்காக தோண்டப்படுகிறது ஒரு கிணறு. அங்கே கிடைத்த ஒரு செங்கல்லை எடுத்துக்கொண்டு ஒரு மாணவன் கீழடி அந்த கிராமத்தில் உள்ள பள்ளியின் ஆசிரியரிடம் காண்பிக்கிறான். அந்த செங்கல்லை பார்த்த ஆசிரியர், ஆஹா, இது சங்க காலத்தை சேர்ந்த ஒரு செங்கல் தான் என்பதை புரிந்து கொள்கிறார். இதுதான் கீழடி வரலாற்றில் முதன் முதலாக தோன்றிய ஒரு சின்ன பொறி. இதிலிருந்துதான் நம்முடைய நாகரிக வளர்ச்சி வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது. இயல்பிலேயே வரலாறு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உள்ளவர் தான் அந்த ஆசிரியர். அவர் சில மாணவர்களை அழைத்துக் கொண்டு அந்த செங்கல் கிடைத்த அந்த கிணற்றை பார்வையிட செல்கிறார். மாணவர்களும் ஆசிரியரும் அந்த கிணற்றை சுற்றி நின்று பார்வையிடுகிறார்கள். அங்கே மேலும் பல பொருட்கள் இருப்பதை கண்கூட பார்க்கிறார்கள். கழுத்துக்கு மேலே தலை மட்டுமுள்ள மண் பொம்மை, கருப்பு சிவப்பு வண்ணம் கொண்ட மண் குவளை, மண்டை ஓடுகள், எலும்புகள், நாணயங்கள், தாளிகள் என ஏராளமான அந்த வரலாற்று எச்சங்கள் கிடைக்கிறது. அவர்கள் அதையெல்லாம் தொட்டு தொட்டு பார்க்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் அங்கே தெரிகிறது. ஆஹா, இதிலிருந்து ஏதோ ஒரு விஷயம் நம் தமிழர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது அப்போது அங்கே தெரியவில்லை. ஆனால் இப்படி அற்புதமான ஒரு பழமையான பொருட்களை எல்லாம் எங்கே வைப்பது என்று யோசிக்கிறார் அந்த ஆசிரியர். அவற்றையெல்லாம் பாதுகாக்க பள்ளியில் இடமும் இல்லை. இடமில்லாத காரணத்தால் அவருடைய வீட்டிலேயே அந்த பொருட்களை சேகரித்து வைக்கிறார். அப்போது ராமநாதபுரம் மாவட்டமும் சிவகங்கை மாவட்டமும் ஒரு ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கின்றது. அந்த ஒருங்கிணைந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இப்படி இப்படி கீழடி கிராமத்திலே நான் ஆசிரியராக பணிபுரிகிறேன். எனது பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனின் பெற்றோருக்கு சொந்தமான ஒரு கிணற்றில் இப்படி பழமையான ஒரு செங்கற்கள், சங்க காலத்தில் பழங்கப்பட்ட ஒரு செங்கற்கள் கிடைத்திருக்கிறது. அதை நாங்கள் பத்திரமாக வைத்திருக்கிறோம். இதற்கு அகழாய்வு செய்தால் மேலும் மேலும் பல ஆச்சரியங்கள் நமக்கு, நம் தமிழ் மண்ணிற்கு கிடைக்கக்கூடும். ஆகவே ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அடுத்த ஆண்டே பள்ளியிலேயே ஹிஸ்டரி கார்னர் என்ற ஒரு பகுதியை ஏற்படுத்தி அந்த கிடைத்த எச்சங்களை எல்லாம் வைத்து அவர் ஒரு கண்காட்சி போலே நடத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அப்போதைய தொல்லியல் ஆய்வுத்துறை அப்பொருளை கொண்டு வந்து சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்க ஏற்பாடு செய்கிறார்கள். பல வெளிநாடுகளுக்கும் அனுப்பி இந்த பொருள் எந்த வருடத்தை சேர்ந்தது என்பதற்கான ஆதாரங்களை தேட முயற்சிக்கிறார்கள். சரியாக முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்து இரண்டாயிரத்தி பதிமூனில் தொல்லியல் ஆய்வாளர்கள் பண்டைய பொருட்கள் கிடைத்த அந்த கிணற்றை நிலத்தின் உரிமையாளருக்கு தெரிவித்துவிட்டு ஆய்வு செய்கிறார்கள். மேலும் வைகை நதி படுகையில் நடைபெற்ற கள ஆய்வில் சுமார் இருநூற்று தொண்ணூத்தி மூணு பல்வகை தொல்லியல் எச்சங்கள் கொண்ட ஊர்கள் அடையாளம் காணப்படுகிறது. அவற்றில் கீழடியை தேர்வு செய்து இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறில் இரண்டு ஆண்டுகள் தொல்லியல் ஆய்வு செய்ய அனுமதி வாங்கப்படுகிறது. கீழடியில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நாற்பத்தி மூன்று குழிகள் அமைத்து ஆய்வு செய்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஐம்பத்தொன்பது குழிகள் அமைத்து கள ஆய்வை வேணும் வேகப்படுத்துகிறார்கள். தமிழகத்தில் நடந்த அகழாய்வுகளில் கட்டிடங்கள் கிடைப்பது என்பது ஒரு அரிதான விஷயம். இதுவரை கிடைத்தது கிடையாது. ஆனால் அரிக்கமேடு, காவிரி பூம்பட்டினம், உறையூர், காஞ்சிபுரம், அழகன்குளம் போன்ற இடங்களில் கிடைத்ததை விட கீழடியில் பத்துக்கும் மேற்பட்ட சங்ககால கட்டிடங்கள் கிடைத்தது. வரிசை வரிசையாக கால்வாய்கள், அதன் முகப்பிலேயே பெரிய தொட்டிகள், தொட்டிக்கு உள்ளே செல்லவும் வெளியே வரவுமான ஒரு அமைப்பு, கால்வாய் தடத்தை ஒட்டி சிறிது பெரிதுமான ஆறு உலைகள், கால்வாயின் தொடக்கத்தில் வட்ட கிணறு, மூடிய வாய்க்கால், திறந்த மற்றும் சுடுமண் குழாய்களாலான வடிகால் அமைப்பு, இப்படி மூன்று விதமான வடிகால் அமைப்புகள் முதல் முறையாக கிடைத்தது கீழடியில் மட்டுமே. சங்க காலத்தில் கட்டிடங்களே இல்லை என்ற ஒரு கூற்றை இந்த கீழடி அகழாய்வு திருப்பி மாற்றி போடுகிறது வரலாற்றை. மேலும் எழுத்தாணிகள், அம்புகள், முத்திரை கட்டைகள், உரைக்கிணறுகள், சுடுமண், முத்துமணிகள், தந்தத்தினால் செய்யப்பட்ட தாயக்கட்டைகள், காதணிகள், சுடுமண் பொம்மைகள், செம்பினால் இரும்பினால் செய்யப்பட்ட எலும்பினால் செய்யப்பட்ட ஆயுதங்கள், வணிகர்களின் எடைக்கற்கள், வட இந்திய பிராகிருத பெயர்கள் தாங்கிய எழுத்துக்கள், பண்டைய தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட சங்ககால பெயர்கள், ஆப்கானிஸ்தான் பகுதியைச் சேர்ந்த சூது பவளத்திலான மணிகள், ரோமாபுரியைச் சேர்ந்த மட்பாண்டங்கள், இப்படி ஒரு செழுமையான வளமையான நாகரிகத்தின் குறியீடுகளை தாங்கி அந்த கீழடி தோண்ட தோண்ட பல அற்புதங்களையும் எச்சங்களையும் ஒரு வரலாற்றையும் தமிழர்களுக்கு எடுத்துக்காட்டிக் கொண்டே இருந்தது. அதேபோல் ஒரு தொழிலகமும் நெசவுக்குரிய தக்கையில் துவங்கி எண்ணற்ற தொழில்நுட்ப கருவிகளும் கிடைத்தன. பலுசிஸ்தானில் கிடைக்கக்கூடிய சால்சிடோனி, கார்னிலியன், அகேட் போன்ற அரிய வகை மணிகள் கிடைத்தது, அணிகலன்கள் கிடைத்தது. பண்டமாற்று முறையில் இந்த அணிகலன்கள் எல்லாமே இங்கே வந்திருக்கலாம் என்று அகழாய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களுக்கு நகர்ப்புற நாகரிகம் சான்று ஏதும் இல்லை என்று ஒரு பரப்புரை உலகத்திலே இருந்தது. கீழடி அகழாய்வு தமிழர்களின் நகர்ப்புற நாகரிகத்தை இந்த உலகத்திற்கே பறைசாற்றி தமிழர்கள் நகர்ப்புற நாகரிகத்தை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே மேற்கொண்டனர் என்பதற்கு இந்த கீழடி தான் சான்று என்று தமிழர்கள் ஓங்கி குரல் கொடுக்க இது ஒரு எடுத்துக்காட்டாய் அமைந்தது. இந்தியாவில் புகழ்பெற்ற வரலாற்றறிஞர்கள் பலரும் பழந்தமிழகத்தை ஒரு இனக்குழு சமூகமாகத்தான் வரையறுத்தார்கள். சிந்துவெளி நாகரிகத்தை போல ஒரு நகர நாகரிகம் இங்கு இல்லை, தமிழகத்தில் எங்கும் இல்லை என்பது அவர்களுடைய கருத்தாக இருந்தது. வெறும் இலக்கியத்தை மட்டுமே எப்படி நாங்கள் வரலாற்று சான்றாக எடுத்துக்கொள்ள முடியும் என்று அவர்கள் வாதிட்டார்கள். எனவே இலக்கியங்கள் கடந்த ஆதாரங்கள் தேவைப்பட்ட நிலையில்தான் கீழடியில் இப்படிப்பட்ட ஒரு அகழாய்வு நடந்தது. கீழடியில் கண்டறியப்பட்டுள்ள தரவுகள் அந்த கருத்தியலை தகர்த்தெறிந்துவிட்டது. சங்க காலத்தில் தமிழகத்தில் நகர நாகரிகம் செழிப்புற்றிருந்ததை மெய்ப்பிக்கிறது இந்த கீழடி. மேலும் தோண்ட தோண்ட பல பதிவுகளும் எச்சங்களும் பல வரலாற்று உண்மைகளும் தமிழர்களை இந்த உலகத்திலேயே மேன்மையுறச் செய்யும் என்பதில் ஐயமில்லை. மேலும் இது போன்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.